வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த மூன்று பேர்ல முதலாவதாக யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா என்ன பேர்?
நிலோஜிகா.
நிலோஜிக்கான அப்பாக்கு என்ன பேர்?
மிக்சர்.
அம்மாக்கு என்ன பேர்?
பத்மலோஜினி.
சரி, அம்மா என்ன வேலை செய்கிறா?
கடையில்.
கடையில் வேலை செய்கிறா. நீங்கள் யார் யார் இருக்கிறீங்க வீட்டை?
அப்பம்மா, தாத்தா, பூட்டம்மா, குட்டி அப்பம்மா, நான், தங்கச்சி, அம்மா.
ம் இப்போ நிறைய பேர் இருக்கணும் உங்களோட. சரி, யாரெல்லாம் கதை சொல்லி தரவே பிள்ளைக்கு? பூட்டம்மா, குட்டி அப்பம்மா, அப்பம்மான்னு நிறைய பேர் இருக்கணும் தானே? யாரெல்லாம் சொல்லி தருவீனா? ஒருத்தரும் கதை சொல்லி தர இல்லை, நீங்களாத்தான். பிள்ளைக்கு பிடிக்குமே கதை. சரி, தங்கச்சிக்கு என்ன பேர்?
கபிஸ்னா.
ஆ, கபிஷ்ணா.
கபிஸ்னா.
நீங்கள் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
4.
4ஆம் ஆண்டு படிக்கிறீங்க. சரி, பிள்ளை படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
டீச்சர்.
டீச்சர். என்ன பாடம் படிப்பிக்கணுமெண்டு ஆசை?
தமிழ்.
தமிழ். தமிழ் என்ன நிறைய பிடிக்குமோ? எத்தனை மார்க்ஸ் எடுப்பீங்க?
98.
98. ஏன் அந்த ரெண்டு விடுறது? எழுத்துக்காக டீச்சர் குறைச்சிட்டு அப்படியோ? பிழை விட மாட்டீங்க. சரி, ஓகே. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
ஜெயராமனாங்குழி.
டீச்சருக்கு என்ன பேர்?
கற்பராணி.
ஓகே, அப்போ இனிமேல் நாங்கள் வடிவாக எழுதி அந்த ரெண்டு மார்க்ஸையும் எடுத்துருவோம், அப்படித்தானே? சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன கதை சொல்ல போகிறீங்களா? சொல்லுங்க.
அரசனுக்கு ஒரு கதை. முன்பு ஒரு நாட்டில் அரசன் ஒருவன் ஆண்டு வந்தான். அவனுக்கு நீண்டதொரு கதையை கேட்க வேண்டுமென்று ஆவல் பிறந்தது. கதை சொல்பவருக்கு பரிசு கொடுக்க விருப்பமில்லை. கதை சொல்பவருக்கு 1000 பொற்காசுகள் தரப்படும் என அறிவித்தான். பலரும் கதை சொல்லி பரிசும் கிடைக்காமல் ஏமாந்து போனார்கள். ஒரு புலவர் அரசனுக்கு பாடம் புகட்டும் நோக்கோடு போனார்.
ம்
அரசே, நான் கதையை சொல்லவும் நீங்கள் கேட்கவும் நமது ஆயுள் போதாது. ஏனென்றால் நான் கதையை சொல்லும்போது நீங்கள் நான் நிறுத்தும் இடங்களில் நீங்கள் பிறகு என்ன வேண்டும். அப்பொழுதுதான் என்னால் கதையை மீண்டும் தொடங்க முடியும் என்றார். அரசரும் சரி என்றார்.
புலவரும் கதையை சொல்லத் தொடங்கினார். முன்பு ஒரு நாட்டில் 10 ஆண்டுகளுக்கு போதுமான விளைச்சல் ஏற்பட்டது. அதை ஒரு பெரிய களஞ்சியத்தில் வயலுக்கு சொந்தமானவர் சேர்த்து வைத்தார். காற்று புகுவதற்காக ஒரு சிறிய துளை விட்டிருந்தார். அந்த சிறிய துளையினூடாக ஒரு சிட்டுக்குருவி இங்குள்ள முழு நெல்லையும் தனது கூட்டிற்கு எடுத்துச் செல்ல விரும்பியது. முதலில் ஒரு நெல்லை கொண்டு போய் தனது கூட்டில் வைத்தது. இரண்டாவதாக அரசர் நிறுத்தினார். புலவர் நிறுத்துமிடங்களில் அரசர் பிறகு என்று சொல்லி கலைத்து விட்டார். பிறகு என்றார் அரசர். புலவர் மீண்டும் ஒரு நெல்லை கொத்தி வந்து வைத்தது என்றார். பிறகு என்றார் அரசர். அரசருக்கு புரிந்து விட்டது. குருவி முழு நெல்லையும் எடுத்து வந்து தனது கூட்டினுள் வைப்பதற்குள் தனது ஆயுட்காலம் முடிந்துவிடும் என்று. அரசர் தனக்குள் வெட்கப்பட்டார். புலவருக்கு 1000 பொற்காசுகளை கொடுத்து வழி அனுப்பி வைத்தார்.
சரி, யார் சொல்லி தந்த கதை?
அம்மா
அம்மா. அப்போ பூட்டம்மா எல்லாம் சொல்லி தர மாட்டான். என்ன செய்வீங்க நம்ம எல்லாரும் பிள்ளை?
அவையோட விளையாடுனாங்க.
என்ன விளையாட்டு விளையாடுற நீங்கள்? ஆ, என்ன விளையாட்டு விளையாடுவீங்க? அவைக்கு வயசு போயிட்டு தானே இல்லையே? போயிட்டு. அப்போ என்ன விளையாட்டு விளையாடுவீங்களா அவையோட? என்ன சரி, என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
சோறு,
சோறு. சரி, கறி?
கறிப்பருப்பு.
சோறும் பருப்பும் பண்ண நிறைய பிடிக்கும். 3 நேரம் தந்தாலும் நீங்கள் சாப்பிடுவீங்களோ சோறும் பருப்பும்? அச்சோ, அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை வீட்டில், அப்படி தானே? அப்போ தங்கச்சிக்கு என்ன பிடிக்கும்? தெரியாது. அப்போ நாங்கள் தங்கச்சியோட கதை கேட்க கேட்கலாம் என்ன பிடிக்குமென்னு, அப்படித்தானே? சரி, ஓகே. சரி, டீச்சரை வந்து அம்மாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க? என்ன வாங்கி கொடுப்பீங்க? என்ன முடிவெடுக்கல, என்ன வாங்கி கொடுக்குறேன்னு, அப்படி தானே? சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன பாட்டு பாருங்களேன்? பாடு.
தாத்தா வைத்த தென்னையுமே தலையால் இளநீர் தருகிறது. பாட்டி வைத்த வாழை மரம் பாங்காய் பழங்கள் தருகிறது. அண்ணன் வைத்த மாதுளையோ கிண்ணம் போல பழுகிறது. அக்கா வைத்த கத்தரியோ அடுக்கடுக்காய் காய்க்கிறது.
அப்பா வைத்த முருங்கையுமே அளவில்லாமல் காய்க்கிறது. அம்மா நட்ட மிளகாயும் மணி மணியாய் காய்க்கிறது. சின்னஞ்சிறுவர் நாங்களும் ஒரு செடியை நட்டு வளர்ப்போமே.
சரி, நீங்கள் என்ன செடி நட்டுருக்கிறீங்க?
மாஞ்செடி.
மாஞ்செடி காய்க்க துவங்கிட்டு உங்களோட மாங்காய் இன்னும் காய்க்க துவங்கல, வளர்ந்துட்டுதோ? உங்களளவுக்கு வளர்ந்துட்டுதோ? சரி, நீங்கள் என்ன செடி வச்ச நீங்கள்?
மாஞ்செடி.
மாஞ்செடி காய்க்க துவங்கிட்டு உங்களோட மாஞ்செடி?
இல்லை,
இல்லை, உங்களளவு வந்துட்டுதோ? யாரெல்லாம் தண்ணி ஊற்றுறது?
நானும் தங்கச்சி.
நீங்களும் தங்கச்சியும். என்ன எரு போடுவீங்க? என்ன போடுவீங்க மாஞ்செடிக்கு? தண்ணி மட்டும்? ஆ,
தோட்டத்துக்கு வர்ற எருவை எடுத்துட்டு வருவோம்.
தோட்டத்தில் வர எருவை எடுத்து கொண்டு வந்து மாஞ்செடிக்கு போட்டுடுவீங்களா? யார் தோட்டம் செய்கிறது வீட்டை?
அப்பம்மா அப்பம்மாவும் குட்டி அப்பம்மா.
அப்பம்மாவும் குட்டி அப்பம்மாவும் தான் தோட்டம் செய்கிறேன். என்னென்ன தோட்டம் வச்சிருக்கிறா? என்னென்ன இருக்குது தோட்டத்தில்?
பீட்ரூட்,
பீட்ரூட், வேறு கத்தரிக்காய், வேறு வெங்காயம்.
வெங்காயம்.
என்ன உதவி செய்து கொடுப்பீங்களா அவைக்கு? ம், ஒரு உதவியும் செய்கிறீங்கள. படித்தா சரி நாங்கள் படிக்கிறது அப்படித்தானே? மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். நிலோச்சிக்கா வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டு. நிலோஜிக்கா, பக்தி பாட்டு பாடுவோமோ? சரி, அறநெறிக்கு எங்கே போகிற நீங்கள்?
சிவபூரணி முத்தமிழ் மன்றத்துக்கு.
ம்,
சிவபூரணி முத்தமிழ்.
சிவபூரணி டீச்சருக்கு என்ன பேர்? மறந்தாச்சு டீச்சர்கிட்ட பேர், அப்படித்தானே? மறந்து போனீங்களோ? சரி, ஓகே. இப்போ என்ன பக்தி பாட்டு பாடி காட்டுங்க பாப்போம்.
அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடல் இங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே முருகா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளியில்லை ஒளி கொண்டு வாவா, என் மூச்சு மெனதில்லை உனக்காக தேவா. விரைவாக வருவாய் அழகா, விளையாட ஓடிவா முருகா.
நிலோஜிக்கா யார் பாட்டு சொல்லித்தரது?
அம்மா.
எல்லாமே அம்மா தான் சொல்லித்தரவா. நீங்களா ஒன்றும் படிக்கிறீங்களா அப்படியோ? தமிழ் மட்டும் நீங்களா படிக்கிறது போல விரும்பின பாடம்ன்றதுக்காக. சரி, ஓகே. நாங்கள் எல்லா பாடமும் வடிவாக படித்தா தானே டீச்சராக வரலாம். ம், தமிழ் டீச்சராக வந்தாலுமே எல்லாம் தெரிஞ்சிருக்கத்தானே வேணும் இல்லையோ? அப்போ நாங்கள் எல்லா பாடமும் வடிவாக படிப்போம், சரியோ? ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். நிலோச்சிக்கா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறா. மற்ற ரெண்டு குட்டீஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா குட்டி பொண்ணு. என்ன பேர் குட்டி பொண்ணுக்கு?
ஆடுங்க.
ஆதினியா. அப்பாக்கு என்ன பேர் ஆதினியாண்ட அப்பாக்கு?
துஷாண்ட.
துஷ்யந்தன். எத்தனை வயசு?
4.
4 வயசு. பிள்ளைங்க நர்சரிக்கு என்ன பேர்?
B4.
B4. B4. டீச்சருக்கு என்ன பேர்?
நிவேகானந்த்.
அச்சா டீச்சரோ. யாரப்பா பிள்ளைக்கு அடிக்கிறது?
ஒருத்தர் மாடி.
ஒருத்தருமே அடிக்கிறே இல்லை. அடிச்சா என்ன செய்வீங்க ஆதினியா? என்ன செய்வீங்க அடிச்சா யாரும்? ம், அம்மாவுக்கு போய் சொல்லணும். என்ன ஆதினியா, நாங்கள் அடிக்கக்கூடாது, அம்மாட்ட போய் சொல்லணும். அம்மாட்ட போய் சொல்லுவீங்களோ? இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
எலியாரியம்.
எலியாரை பாட்டு பாட போறீங்களோ? எலிய தெரியுமா பிள்ளைக்கு? எங்கே பார்த்துருக்குறீங்க?
டிவி.
டிவியில் பார்த்து நீங்கள். உங்களோட வீட்டுக்கு வார எலி எலி வர்றதோ?
கருவம்.
என்ன செய்யறது வந்து?
கண்மணிந்த பாட்டில் தான் வரும்.
என்னம்மா?
கண்மணிந்த பாட்டில் தான் வரும்.
கண்மணின்ற பாட்டில் தான் வருகுது டிவியில். சரி, ஓகே. இப்போ நீங்கள் எலியாரை பாட்டு பாடுங்க.
எலியாரே எலியாரே எங்க போறீங்க? எலி தரத்து ராணி பார்க்க போறீங்க. ஏழு தட தாண்டி எப்படி போவீங்க? ஏரோப்ளேன் டிக்கெட்டு பறந்து போவீங்க. வழியில பசிய என்ன செய்வீங்க? வழக்கமாறு பற்றி வாங்கி கொள்வீங்க. டில்லியில் பேச போகிற செய்தி இல்லைங்க. டிவியில பார்க்க தெரிந்து கொள்ளுங்க.
தெரிந்து கொள்ளுங்க. நாங்கள் என்னத்தை தெரிஞ்சு கொள்ளுறது? பிள்ளைக்கு யார் சொல்லி தந்தது?
அம்மா.
ஆதினியா குட்டின்ற அப்பா என்ன வேலை செய்கிறார்?
பிரின்சிபல்.
பிரின்சிபலோ? அம்மா
டீச்சர்.
டீச்சர். எங்க படிப்பிக்கணும் ரெண்டு பேரும்?
அப்பா அம்மா.
ஓகே.
அம்மா போனவர்.
அம்மா பூநகரியோ? அம்மா பூநகரிக்கு போனால் பிள்ளை யாரோட நிற்கிற நீங்கள்?
நாடி என்னை ஏற்று கொண்டு வந்துருவேன். நான் பாமாண்டி விட்டு.
ஓகே, நீங்கள் பாமாண்டி விட்டு நிற்பீங்க. அப்புறம் அம்மா வந்து கூட்டி கொண்டு போறவா, அப்படித்தானே? சரி, உங்களோட அம்மா வேறு என்ன சொல்லி தந்தவா?
Orange is a
ஆ சரி, பாடி காட்டுங்க.
Orange is a carrot, yellow is a pear, purple is a plum, brown is a pear, green is a grass, blue is a kite, green is a grass, blue is a kite, black is a witch, red is a cherry pie.
சரி, பிள்ளைக்கு என்ன மரக்கறி பிடிக்கும்?
சோறு,
ம்.
பருப்பு, கீரை, வடை, அப்பளம்.
ஆ. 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 அப்பளம் எல்லாம் யார் செய்து தர்றது பட்டுக்கு?
அம்மா.
அம்மா தான் செய்து தருவாவோ? பிள்ளை சாப்பிடுவீங்களா, அம்மா தீத்தி விடணுமோ?
நான் சாப்பிடுவேன்.
நீங்க சாப்பிடுவீங்களோ? இப்போ நீங்க பெரிய பிள்ளையோ சின்ன பிள்ளையோ?
சின்ன.
சின்ன பிள்ளையோ. சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அப்பா, அம்மா, அண்ணா, அத்தை, மாமா.
ம். சரி, அண்ணாக்கு என்ன பேர்?
சண்டோர்.
ஆதினியா. மாலை அண்ணா வாங்கி தந்து வரோம் பிள்ளைக்கு?
அண்ணா போட்ட.
அண்ணா போட்டு விட்டு வரும். வேறு என்ன? அப்ப நீங்க என்ன கொடுப்பீங்க அண்ணாக்கு?
அப்பா தோடு போடுவார்.
ஓகே.
அம்மா காப்பு போடுவா.
ஓகே.
அப்பா தோடும் போடுவார்.
எல்லாரும் எல்லாம் பிள்ளைக்கு செய்து விடுவினம் அப்படித்தானே? பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
சாப்பிட.
சாப்பிட்றதோ? சாப்பிடதான் விருப்பமோ? பெரிய ஆளா வந்த பிறகும் என்ன சாப்பிடுவீர்கள்?
சோறும் பருப்பும் வடையும் அப்பளமும்.
பருப்பும் சாப்பிட போறீங்க. சரி, நான் கேட்கிறேன், இப்போ உங்களுடைய அப்பா அதிபர் அல்லோ, பிரின்சிபல் அல்லோ உங்களுடைய அப்பா? அதே மாதிரி பிள்ளையும் வளர்ந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
சாப்பிட.
டாக்டராக வர விருப்பமோ, இன்ஜினியராக வர விருப்பமோ, என்ன வர விருப்பம்? டாக்டராக வரணுமெண்டா ஆசை. வேற ஊசி போட போறீங்க. சரி, இப்போ நான் கதை சொல்றீங்களோ? சொல்லுங்க.
ஒரு காட்டுல ரெண்டு குரங்கு இருந்ததாம்.
ம்.
ஒரு அண்ணா குரங்கு, மற்ற தம்பி குரங்கு.
ம்.
அண்ணாக்கள் நல்ல சொல், தம்பி குரங்கு ஒரு சொல்லும் கேட்காரா. அப்போ மரம் விட்டு மரம் தாச ஒலிக்குத்திரான். குழப்பமான காட்டு வண்டு அண்ணா தந்தாரு, நீ போகாத, காட்டு வந்து போ போன்னு சொல்லினான். அதுக்குள்ள ஒரு மரம் மட்டும் தாவைக்கு டொம்முண்டு கீழே அல அல அடிச்ச. அண்ணா என்று கீழே இறங்கி வர, ஏன் போன சொல்லி பெரியார்னு சொல்லி அழைச்சி.
சொல்லி வீட்டை கூட்டி வந்து போட்டான்.
ம். ஓகே, நாங்கள் என்ன செய்யணும்? பெரியாக்கள் சொல்றத
அலட்சியம் செய்யக்கூடாது.
அலட்சியம் செய்யக்கூடாது. அவை சொல்றதை நாங்க கேட்கணும். இல்லது குரங்க மாதிரி நாங்களும் விழுந்து போவோம். என்ன விழுந்தா என்ன நடக்கும்? ஊசி போடுவினாம். பிள்ளை ஊசி போட பயமோ இல்லையோ? சரி, நல்லூருக்கு போயிருக்கிறீங்களோ? நல்லூருக்கு போயிருக்கிறீங்களோ? யாரோட போறீங்க நல்லூருக்கு? ஆ,
அப்பாவும் அண்ணா.
அப்பாவும் அண்ணாவும். அம்மா கூட்டிக் கொண்டு போறீல்ல? என்ன அம்மா கூட்டிக் கொண்டு போறவா? கூட்டிக்கு
அம்மா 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 கடந்து போன வழியா வர்றேன்.
சரி, ஓகே. அப்ப அப்பாவோடும் அண்ணாவோடும் போய் கட்டியம் பார்த்துருக்குறீங்களோ? இப்போ சொல்ல போறீங்களோ எனக்கு? ஆ, சொல்லுங்க.
ஸ்ரீ ஸ்ரீ சீமான் மகாராஜா ராஜரம்பீர் அஜபவுண்ட குலோத்துங்க ராஜதிரி ஈரேழு பர்ணா ரோதத்தின் நடிபடி ராஜாரும் நாயகன் அழகன் குலகன் நான நித்தம் நல்லூர் பரிகாவலன் நல்லூர் அடியார் டாளலன் அலன் அண்ட சராசரம் பரஞ்சோர காவலன் வேலத்தின் நாயகன் வேலின் தாயவன் முறையாரவர் பொழுதவன் முத்தமீ ஆரவன் நல்லூர் கந்தசாமியா வரியேறி வருகிற.
ஓகே, நீங்க போய் நேர பார்த்து நீங்களோ போன்ல பார்த்து நீங்களோ?
அங்க.
எங்க?
நல்லூர்.
நல்லூர்ல போய் பார்த்துட்டு வந்த நீங்களோ? யார் கூட்டிக் கொண்டே காட்டினது?
அப்பா.
அப்பா தான் கூட்டிக் கொண்டே பிள்ளைய காட்டினவர்.
அண்ணாவையும் என்னையும் கூட்டி வந்து காட்டினார்.
சரி, என்ன வாங்கினீங்க நல்லூர்ல போயிட்டு?
சாக்லேட்.
சாக்லேட் நிறைய வாங்கி, சாக்லேட் பிள்ளைக்கு பிடிக்குமோ? நிறைய சாப்பிடுவீங்களா சாக்லேட்? சாக்லேட் நிறைய சாப்பிடக்கூடாது. என்ன சாப்பிட்டா என்ன நடக்கும்? பூச்சி வரும். அப்போ நாங்கள் சாப்பிடக்கூடாது. மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாத்தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஆதி நீங்க வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறா. மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறியதொரு இடைவேளையை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்த என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா தங்கச்சி வந்து இருக்கிறா. என்ன பேர்?
கபிஷ்ணா.
கபிஷ்ணா. நீங்களும் அக்காவும் என்னத்துக்கெல்லாம் சண்டை பிடிப்பீங்கள் கபிஷ்ணா? கபிஷ்ணா தானா உண்மை சொல்லுமாமண்டு நாங்கள் கபிஷ்ணாட்ட கேட்க போறோம். என்னத்துக்கெல்லாம் சண்டை பிடிப்பீங்க வீட்டை?
உடுப்புக்கு,
உடுப்பு. என்னத்துக்கெல்லாம் சமாதானமா ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருப்பீங்க?
கிடக்கிறதுக்கும்
படுக்கிறதுக்கு மட்டும்தானோ? ஏன் மற்றும்படி ஒரே சண்டை தான் வீட்டை. யார் அப்ப வந்து சமாதானப்படுத்துறது?
ஒரு தருவில
ஒருத்தரும் இல்லை, நீங்களே சமாதானம் ஆயிடுவீங்க. சரி, உடுப்புக்கு என்ன சண்டை பிடிக்கிறீங்க? ரெண்டு பேருமே நடுகளும் ஒரே கலர் தானே போடுறீங்க இல்லையே? ஒரே மாதிரி அம்மா எடுத்து தரவா ரெண்டு பேருக்கும்? அப்ப
இல்லை, வீட்டுடுப்பும் டியூஷன் உடுப்பும் வேறு மாதிரி கலரில் எடுத்து தருவா.
ஓகே.
பஞ்சவேல் மட்டும் ஒரே மாதிரி எடுத்து தருவா.
பஞ்சாபியல் சட்டையல் எல்லாமே ஒரே மாதிரி எடுத்து தருவா. ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிறீங்களாண்டு. அப்போ டியூசன் உடுப்புல மாறி மாறி அக்கா வந்து தங்கச்சியும் போடுறது. பிள்ளைங்க என்ன சாப்பாடு பிடிக்கும்?
நாலு
நூடுல்ஸ் பிடிக்கும். சரி, அம்மா அந்த கடையில் போய் என்ன எடுத்து சாப்பிடுவீங்க? என்ன?
என்றார்.
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
முல்லாமாண்டு
முதலாம் ஆண்டு. எந்த ஸ்கூல்?
ஜாய் ராமநாதன்
டீச்சருக்கு என்ன பேர்?
தர்சினி.
தர்சினி டீச்சர். ஸ்கூலும் குழப்படியோ? வீட்டிலும் குழப்படி, ஸ்கூலும் குழப்படி. யாரப்பெல்லாம் அடிக்கிறது?
டீச்சர் இங்கே வருவா, நாங்கள் விளையாட்டு புத்தகத்துக்கு போய் நாங்கள் சண்டை பிடிப்போம்.
ஒச்சோச்சோ, யாரோட சண்டை பிடிப்பீங்க?
சும்மாதான்.
சும்மா தான் சண்டை பிடிக்கிறது. சண்டை பிடிக்கக்கூடாது என்ன? பிள்ளைங்க என்னவா வர விருப்பம்? என்னவா வர விருப்பம்? படிச்சு டாக்டராக வரணும் தானே.
டாக்டர்
அப்போ நாங்கள் சமத்து பிள்ளையா இருந்து படிக்கணும். டீச்சர் சொல்லித்தரதெல்லாம் படிக்கணும்.
படிக்கும்
இனிமேல் படிப்பீங்களோ? இனிமேல் குழப்படி செய்வீங்களோ?
இல்லை.
இல்லை. இப்போ எனக்கு கிளியை பற்றி பேசுகிறீங்களோ? பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். கிளி அழகான பறவை. கிளியின் தொண்டு சிவப்பு நிறம். கிளி பச்சை நிறம். கிளி பேச பழக்கினால் பேசும் பறவை. கிளி பேசும் பறவை.
ம், நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சரி, யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு? அம்மா சொல்லி தந்தா, டீச்சர் சொல்லி தந்தவாவா?
டீச்சர்.
டீச்சர். அக்காவுக்கு எல்லாமே அம்மா தான் சொல்லி கொடுக்குறவா. உங்களுக்கு அம்மா சொல்லி தர இல்லையோ? அப்போ உங்களுக்கு யார் பாடம் சொல்லி தரது வீட்டை?
டீச்சர்.
டீச்சர் தான் சொல்லி தரவாவோ? கபிஷ்ணா கிளியை பற்றியெல்லாம் அழகாக பேசியாச்சு. பார்த்துருக்குறீங்களா கிளி பேசினதை கேட்டுக்கிறீங்களா? கிளி எங்க?
வீட்டை வளர்த்து நாங்கள் சேர்ந்து தாத்தா சோறு வைக்க போயிருக்கோம், அது பறந்து போயிடுச்சு.
அச்சோ, அப்போ உங்களோட கிளி பேசுமோ? பிற வரையிலையே உங்களை தேடி நீங்கள் கூட்டுக்குள்ளே அடைச்சி வச்சுட்டு இருந்தபடி அது வேற இல்லை. என்னென்னு கதைக்கும் உங்களோட கிளி?
நாங்க என்ன அம்மா கவி சென்று கூப்பிட்டா அவன் சொல்லுவா கவி சென்று.
ஆ, அம்மா என்ன கூப்பிட்டாலும் அவன் சொல்லுவா. உங்களோட வீட்டுக்கு எல்லாட்ட பேரும் சொல்லி கூப்பிடும். சரி, ஓகே. நாங்கள் ஒரு நாளுமே பறவைகளை வந்து என்ன செய்யணும்? கூட்டுக்குள்ளே அடைக்கக்கூடாது. பாவம் தானே. பாட்டு பாடி காட்டுறீங்களா எனக்கு? என்ன பாட்டு பாட போகிறீங்க?
ஞாயிறு
ஆ சரி பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஞாயிறு பசலை இட்டோம், திங்கள் தண்ணீர் விட்டோம், செவ்வாய் மொட்டை தொட்டோம், புதனின் ஆசைப்பட்டோம், வியாழன் மரலை கண்டோம், வெள்ளி இன்பம் கொண்டோம், சனிக்கிழமை மூழ்கி தலைவன் கோவில் கழுவி மல்லிகை பூவை எடுத்து மாலையாக தொடுத்து இறைவன் பாதமிட்டோம், மனத்தில் இன்பப்பட்டோம். நன்றி.
நன்றி. எங்கள் நர்சரியில் சொல்லி தந்த பிள்ளைக்கு? ஆ கபிஷ்ணா, எனக்கு கதை சொல்கிறீங்களோ? என்ன கதை சொல்ல போகிறீங்க?
நல்ல பண்பு.
சரி சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நல்ல பண்பு. அது ஓர் அடர்ந்த காடு. ஓர் சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த சிங்கத்திற்கு நோய் ஏற்பட்டது. வைத்தியரிடம் செல்ல முடியவில்லை. உதவிக்கு யாரும் இல்லை. நரி ஒன்று வந்தது. சிங்கம் நரியிடம் உதவி கேட்டது. சிங்கமே, நீயே கொடிய மிருகம், என்னை சாப்பிட்டு விட்டுருவாய், நான் உனக்கு உதவி செய்ய மாட்டேன் கூறியது நரி. முயல் ஒன்று வந்தது. சிங்கம் முயலிடம் நரி
சிங்கம் முயலிடம் உதவி கேட்டது.
விட்டது.
ம்,
சிங்கமே, நீயோ கொடிய மிருகம், என்னை சாப்பிட்டு விட்டுருவாய், ஆனாலும் நான் உனக்கு உதவி செய்கிறேன் கூறி தீயோரானாலும் உதவுவதே நல்ல பண்பு எனக்கூறி
விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, ஓகே. அச்சா கதை ஒன்று சொல்லியாச்சு. நீங்கள் முயல் மாதிரியோ நரி மாதிரியோ? நீங்கள் என்ன முயல்? அதுதான் ரெண்டு முயல் இருக்குதோ அலஸ் பேண்டில். அது ஏன் நீங்கள் முயல் மாதிரி இருக்கணும்னு ஆசை?
துள்ளி குதித்து விளையாடணும்.
துள்ளி குதிச்சு விளையாடணுமென்று ஆசை. அப்போ அக்கா சண்டை பிடிச்சாலும் நீங்கள் என்ன சண்டை பிடிக்கக்கூடாது, சரியோ? முயலுக்கு நல்ல பண்பு தானே. அப்போ இனிமேல் அக்கா சண்டை பிடிச்சா என்ன செய்யணும்? சண்டை பிடிக்கக்கூடாது. அக்கா அந்த சட்டையெல்லாம் எடுத்து நீங்கள் போடக்கூடாது.
அவ என்னது நிறைய தடவை
அவ தான் நிறைய தடவை கேட்கிறவ, அதாலதான் சண்டையே வர்றது வீட்டு, அதுதானே? சரி, அக்கா தானே பாவம் போடட்டும் விடுங்க.
அவ தன்னோட பொண்ணு மேல மாட்டேன் தூக்கி கலவை போட்டு கொண்டு ஓடி.
அச்சோ, அது தப்பு தானே என்னம்மா? சரி பரவாயில்ல, அக்கா தானே போடட்டும் விடுங்க நீங்கள் என்ன? அப்பா அக்கா உங்களுக்கு தருவா, இனிமே சண்டை பிடிக்க கூடாது. சரியோ? இப்போ நீங்களும் அக்காவும் எனக்கு என்ன பாட்டு பாடி காட்ட போறீங்க? ஜேசுன்ற பாட்டு பாடி காட்ட போறீங்களோ?
தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, எனும் வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார். இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார்.
குளிரும்
தனியும் தொட்டிலே கோமகனோ தொட்டிலே ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி. சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனர், சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனர், இங்கு பங்கமுற்ற பசுந்தொட்டிலில் படுத்திருக்கிறார். இங்கு பங்கமுற்ற பசுந்தொட்டிலில் படுத்திருக்கிறார். பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, எனும் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே.
முன்னமவர்
சொன்னபடி முடிப்பதற்காக, முன்னவர் சொன்னபடி முடிப்பதற்காக, இங்கு மோட்சம் விட்டு தாழ்ச்சியுள்ள முன்னிலையிலே, இங்கு மோட்சம் விட்டு தாழ்ச்சியுள்ள முன்னிலையிலே.
இவ்வளவாய் அன்பு வைத்த
எம்பெருமானை,
இவ்வளவாய்
அன்பு வைத்த எம்பெருமானை,
நாம் ஏக்கமுடன் போய் துதிக்க ஏகிடுவோமே, நாம் ஏக்கமுடன் போய் துதிக்க ஏகிடுவோமே.
வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே.
வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, என்னும் வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. நன்றி.
ஆவிகளின் போற்றுதலால் ஆனந்தங்கொண்டோர், ஆவிகளின் போற்றுதலால் ஆனந்தங்கொண்டார்.
ஆவி
இங்கு ஆட்களுடைய சத்தத்துக்குள் அழுது பிறந்தார். இங்கு ஆட்களுடைய சத்தத்துக்குள் அழுது பிறந்தார்.
மக்களுடைய சத்தத்துக்கு அழுது பிறந்த
வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே.
பிறந்தவரை போற்றி துதி மனமே, வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே.
நன்றி.
மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு அந்த மூன்று குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கணும். அந்த மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.